அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வல் ஆகிபத்து லில் முத்தகீன் அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா நபியில் முர்சலீன் வ ஆலிஹி வ அஸ்ஹாபி அஜ்மஈன். அம்மா பாத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் கரீம் வல் ஃபுர்கானில் மஜீத் பஅத அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் பிஃபத்லி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வ இன்ன லக்கும் ஃபில் அன்ஆமி லஇப்ரா நுஸ்கீக்கும் மிம்மா ஃபீ புத்தூனிஹி மின் பைனி ஃபர்சி வ தமின் லபதன் ஹாலிசன் சாயிக லிஷ்ஷாரிபீன். சதக்கல்லாஹு அலீல் அலீம். ரப்பி இஷ்ரஹ் லி சத்ரி வயஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. அல்ஹம்துலில்லாஹ். அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையோன் அல்லாஹ்விற்கு எல்லா புகழும். நம் உயிரது மேலான நமது தலைவர் ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், நாதாக்கள், ஷுஹதாக்கள், முழு உலக முஸ்லிமான ஆண்கள் பெண்கள் அனைவர் மீதும் வல்ல இறைவன் அல்லாஹு தாலாவுடைய சாந்தியும் சமாதானமும் என்றும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். அல்லாஹு தாலா நம்முடைய தராவிகளை கபூல் செய்வானாக. நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்கு காரணமாக நம்முடைய தராவிஹ் தொழுகையிலே ஆக்கிறது புரிவானாக. அன்பான சகோதர பெருமக்களே, ஒவ்வொரு நாளும் தராவி தொழுகைக்கு பிறகு அல் குர்ஆனும் நவீன அறிவியலும் என்ற தலைப்பின் கீழே அறிவியல் சார்ந்த குர்ஆனுடைய வசனங்களை பார்த்து வருகிறோம். இன்றைக்கு நவீன அறிவியல் எதையெல்லாம் புதிய செய்தி என்பதாக கண்டுபிடிக்கிறதோ இது எல்லாம் பதினான்கு நூற்றாண்டுகளுக்கு முன்பாகவே குர்ஆனிலே பேசப்பட்ட பழைய செய்தி என்ற கோணத்தில் நம்முடைய உயிரை உரையை நாம் அமைத்து வருகிறோம். அந்த அடிப்படையில் பாலுடைய உற்பத்தி சம்பந்தமாக நஹல் என்ற சூறாவில் பேசுகிறான். நஹல் என்ற சூறாவுடைய அறுபத்தி ஆறாவது வசனம் அல்லாஹ் தாலா பேசுவான், வ இன்னலக்கும் ஃபில் அன்ஆமில் இப்ரா, நீங்கள் பார்க்கின்றீர்களே கால்நடை, ஆடு மாடு ஒட்டகம் போன்ற கால்நடை, இந்த கால்நடைகளிலே உங்களுக்கு மிகப்பெரிய அத்தாட்சிகள் இருக்கிறது, படிப்பினை இருக்கிறது. தொடர்ந்து அல்லாஹ் பேசுகிறான், நுஸ்கீக்கும் மிம்மா ஃபீ புத்தூனிஹி, அதனுடைய வயிற்றிலிருந்து ஒரு பானத்தை நாமே உங்களுக்கு புகட்டச் செய்கிறோம், நாமே குடிக்க வைக்கிறோம். அது வயிற்றிலிருந்து சில பா சில பானங்கள் வருகிறது, அதை நாமே உங்களை குடிக்க செய்கிறோம். மிம்பைனி ஃபர்சி வ தமின் லபனா, அது அந்த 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 திரவம் என்பது பால். அந்த பால் எப்படி உருவாகிறது என்றால் அதனுடைய சாணத்திற்கும் அதனுடைய இரத்தத்திற்கும் மத்தியில உருவாகிறது. சாணத்திற்கும் இரத்தத்திற்கும் மத்தியில அந்த பால் உருவாகிறது. அந்த பாலை நாமே உமக்கு குடி குடிக்க வைக்கிறோம். ஹாலிசன், பரிசுத்தமானதாக இருக்கும். சாயிகள் லிஷாரிபின், குடிப்பவர்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய பாலை நாமே உங்களுக்கு புகட்டுகிறோம் என்பதாக அல்லாஹு தாலா இந்த வசனத்தில் பேசுவான். இப்போ இந்த வசனத்தில் அறிவியல் சார்ந்த செய்தி என்ன இருக்கிறது என்று வரும் பொழுது, இந்த பால் சம்பந்தமாக, பாலுடைய உற்பத்தி சம்பந்தமாக அல்லாஹ் பேசும் பொழுது அந்த சாணத்திற்கும் இரத்தத்திற்கும் மத்தியிலே என்பதாக அல்லாஹ் தாலா பயன்படுத்துவான். அதாவது பாலுடைய உருவாக்கத்திலே சாணமும் கலந்து விடாது, இரத்தமும் கலந்து விடாது, இரண்டிற்கும் மத்தியில இந்த பால் உருவாகிறது என்று அல்லாஹ் தாலா சொல்லி காட்டுகிறான். இப்போ பொதுவாக பதினாறாவது நூற்றாண்டு வரைக்கும், பதினேழாவது நூற்றாண்டு வரைக்கும் பாலுடைய உற்பத்தி என்பது இரத்தத்துடைய அடுத்த நிலை என்றுதான் இந்த உலகம் நம்பி இருந்தது. இந்த உலகம் முழுக்க எப்படி நம்பிருச்சுன்னு சொன்னா ரத்தம் தான் பாலாகுதுண்டு. இப்ப இன்னைக்கு கூட நம்ம அப்படிதான் சொல்லுவோம். தாய்மார்கள் மகனிடத்துல பிள்ளைகளிடத்துல சொல்லும் போது, என் ரத்தத்தை உனக்கு பாலாக்கி கொடுத்தேனே, ஆனா எனக்கு இப்படி மாறு செய்றியேன்னு கேட்பாங்க. அப்போ ரத்தம், ரத்தத்துக்கு பிறகு பால் என்ற ஒரு எண்ணம் இருக்கிறது இல்லையா? இந்த எண்ணம் தான் பதினாலாவது நூற்றாண்டு பதினாறாவது நூற்றாண்டு வரைக்கும் இருந்தது. ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி மூன்றுல லண்டனை சேர்ந்த ராயல் பல்கலைக்கழகத்துடைய டீன் ஆஃப் அனாட்டமிக், அதாவது உடற்கூறுடைய தலைவராக இருந்த வில்லியம் ஹார்வி என்பவர் தான் ஆய்வு செய்கிறார். ஆய்வு செய்து உங்களுக்கு கருத்துக்களை, அந்த பாலை பற்றிய ஒரு ஒரு பேப்பர் சப்மிட் பண்றாரு. அவர் சொல்றாரு, பாலுக்கும் ரத்தத்துக்கும் சம்பந்தம் இல்லை. இந்த உலகம் இதுவரைக்கும் நம்பி இருந்தது இல்லையா, பால் ரத்தம், ரத்தத்திற்கு பிறகு பால் உருவாதுண்டு. அப்படி கிடையாது. பால் உருவாகுவதற்கும் ரத்தம் உருவாகுவதற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. இதனுடைய ப்ராசஸ் வேற, இதனுடைய ப்ராசஸ் வேற. அவர் ஒரு நமக்கு ஒரு சின்ன பிள்ளைக்கு பாடம் நடத்தின மாதிரி சொல்றாரு. நம்ம சாப்பிடுகிறோம் இல்லையா, சாப்பிடப்பட்ட உணவு நல்லா கூலாகி சிறுகுடல்ல போய் உட்காந்துரும். பொதுவாக ரெண்டு குடல் இருக்கு, சிறுங்குடல் பெருங்குடல். சாப்பிட்ட உணவு நல்லா கூலாக்கப்பட்டு அந்த கூழ் போய் சிறுகுடல்ல உட்காந்துரும். அங்கதான் செரிமானத்துடைய ப்ராசஸ் எல்லாம் நடக்குது. சாப்பாட்டுல உண்டான கழிவுகள் எல்லாம் பெருங்குடல்ல போய் மலக்குடல்ல போய் உட்காந்துரும். இன்னைக்கு குர்பானி இருக்கும் பொழுது பெரும் பெரு குடல் இருக்கு பார்த்துருக்கோம் இல்லையா, இது பெருங்குடல். சிறுங்குடல்ன்றது ஒரு டியூப் மாதிரி போகும். சிறுங்குடல்ல தான் நம்ம சாப்பிட்ட செரிக்கப்பட்ட உணவு பூரா உட்கார்றது. கழிவுகள் பூரா மலக்குடலுக்கு போயிடும். இப்போ ரத்தத்துடைய ப்ராசஸ் என்ன, பாலுடைய ப்ராசஸ் என்ன? அவர் சொல்றாரு, சிறுங்குடலில் அந்த செமிக்கப்பட்ட உணவு இருக்கு இல்லையா, நல் நல்லா நஞ்சான உணவு, சாப்பிட்டு நல்லா செரிக்கப்பட்ட உணவு இருக்கு இல்லையா, இந்த சிறுகுடலுடைய திரைகளில சிறுகுடலுடைய திரைகளில அந்த சுவர்களில் உறிஞ்சிகள் இருக்கும், சிறு சிறு சின்ன சின்ன ஓட்டைகள் இருக்கும். இந்த உறிஞ்சிகளின் வழியாக உணவு இரத்தமாக மாறுகிறது. இந்த உணவுகளின் வழியாக இரத்த நாளங்களுக்கு சென்று இந்த உணவு இரத்தமாக மாறுகிறது. அதே போன்று அதே சிறுகுடல்ல வேறு சில துளைகள் இருக்கும். அந்த துளைகள் நேரடியாக மனிதருடைய, அதாவது பெண்களுடைய மார்பகத்தை நோக்கி அதனுடைய ப்ராசஸ் இருக்கும். இரத்த நாளங்கள் வேற, ரெண்டு விதமான உறிஞ்சிகளை சொல்கிறார். சிறுகுடலில இரண்டு விதமான உறிஞ்சிகளை சொல்கிறார். உறிஞ்சின ஓட்டைகள், துவாரங்கள். ஒரு துவாரத்துல இரத்த நாளங்களை நோக்கி செல்லும், இன்னொரு துவாரங்கள் நேரடியாக மார்பகங்களை நோக்கி செல்லும். இந்த சாப்பிடப்பட்ட உணவில் இருந்து உண்டான சில சத்துக்கள் இரத்தத்தின் வழியாக, ரத்தம் தான் இது கொண்டு போறது, ரத்தம் தான் இந்த கொரியர் பாய் மாதிரி, இந்த ரத்தம் தான் இந்த உணவுகளை கொண்டு சென்று மடுவுக்கு கொண்டு சேர்க்கும். மடுவில் தான் அந்த உணவுகள் பாலாக மாற்றப்படுகிறதே தவிர இரத்தம் பாலாக மாற்றப்படுவதில்லை. அவர் பதிவு செய்கிறார். இரத்தமா பாலாவுடைய ப்ராசஸை பற்றி சொல்லும் பொழுது செரிக்கப்பட்ட உணவிலிருந்து அந்த சத்துக்கள் நேரடியாக பெண்ணுடைய மார்பகத்திற்கு செல்லும். மார்பகத்திற்கு சென்று அங்கு அந்த உணவுகள் தான் பாலாக மாற்றப்படுகிறதே தவிர இரத்தமாகி இரத்தம் பாலாக மாற்றப்படுவதில்லை என்ற ஒரு செய்தியை நமக்கு பதிவு செய்கிறார். கண்ணியமான சகோதர பெருமக்களே, பதினாறு இவர் இந்த அறிக்கையை கொடுக்கிறதுக்கு முன்பு வரைக்கும் உணவு இரத்தமாக மாறுகிறது, இரத்தத்திற்கு பிறகு பால் அப்படின்ற ஒரு ப்ராசஸ் வைத்திருந்தார்கள். அப்படி கிடையாது, பாலுடைய ப்ராசஸ் வேற, இரத்தத்துடைய ப்ராசஸ் வேற என்பதாக உலகிற்கு அவர் தெளிவுபடுத்துகிறார். இதைத்தான் அல்லாஹ் தாலா சொல்கிறார், மிம்பைனி ஃபர்சி வதமி, இரத்தத்திற்கும் சாணத்திற்கும் மத்தியில பால் உருவாகிறது. பால் உருவாகுவதில் இரத்தத்திற்கு எந்த விதமான சம்பந்தமும் இல்லை என்பதாக அல்லாஹ் தாலா சொல்லி காட்டுகிறார். இல்லை இன்னொரு செய்தி, பாலுடைய உருவாக்கம் இருக்கிறது, கிட்டத்தட்ட இரத்தத்திற்கும் சாணத்திற்கும் மத்தியில இந்த உணவுப் பொருட்கள் கடந்து சென்று மடுவிற்கு செல்கிறது. இதுல பாருங்க, ஹாலிசன் பரிசுத்தமானது என்பதாக அல்லாஹ் தாலா பாலை சொல்லுகிறான். பாலில் இரத்தத்துடைய வாடையும் பார்க்க முடியாது, இரத்தத்துடைய இரத்தத்துடைய நிறங்களையும் பார்க்க முடியாது. அதே போலதான் சாணம், சாணத்துடைய கலர் வேற. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, ரத்தம் சிகப்பு கலர்ல இருக்கும், சாணம் பச்சை கலர்ல, சில மிருகங்களுக்கு மஞ்சள் கலர்ல, சில மிருகங்களுக்கு கருப்பு கலர்ல. இப்ப நாய்கள்லாம் கருப்பு கலர்ல விட்ட போடும். இப்ப சாணம் மாறிக்கொண்டே இருக்கும், சிலருக்கு பச்சை, சிலருக்கு மஞ்சள், சிலருக்கு கருப்பு. நீங்க இந்த பால் எடுத்துக்கொள்ளுங்க, பாலுல ரத்தத்துடைய கலரையும் பெற்றுக்கொள்ள முடியாது, சாணத்துடைய கலரையும் பெற்றுக்கொள்ள முடியாது. ஆனா இது ரெண்டுக்கும் மத்தியில தான் இது உருவாகுது. ரத்தத்திற்கும் சாணத்திற்கும் மத்தியில் தான் இந்த பாலுடைய ப்ராசஸ் நடைபெறுகிறது. ஆனால் இந்த பாலில் இரத்தத்துடைய அசிங்கங்களையும் பெற்ற முடிய பெற்றுக்கொள்ள முடியாது, சாணத்துடைய அசிங்கங்களையும் பெற்றுக்கொள்ள முடியாது என்பதாக அல்லாஹு தாலா இந்த பாலை பற்றி பதிவு செய்கிறான். இது பாலுடைய ப்ராசஸ். இதுல இன்னொரு கூடுதலாக இன்னொரு செய்தி என்னன்னு சொன்னா, ஆரம்பத்தில் நம்ம பார்த்தோம், இது பொதுவாக எல்லாருக்குமே இப்படிதான் பால் உருவாகிறதாங்கன்னா அப்படிதான். இது ஆடு மாடுகளுக்கு மட்டுமில்ல, நம்ம வீட்டு பெண்களுக்கும் இப்படிதான் பால் உருவாகிறது. நம்ம வீட்டு பெண்களுக்கும் ரத்தத்திலிருந்து பால் உருவாகிறது இல்லை, பாலுடைய ப்ராசஸ் வேற, ரத்தத்துடைய ப்ராசஸ் வேற. சிங்கம் புலிக்கும் அப்படிதான். இங்க அல்லாஹு தாலா அன்ஆம்ன்ற வார்த்தையை பதிவு செய்கிறான். வ இன்னலக்கும் ஃபில் அன்ஆமில் இப்ரா, நீங்கள் பார்க்கின்ற கால்நடைகளிலே உங்களுக்கு கால்நடைகளிலே உங்களுக்கு படிப்பினை இருக்கிறது என்று சொல்றான். இங்கேயே அல்லாஹ் தாலா ஸ்பெசிஃபிக்கா கால்நடைகளை பற்றி பேசணும், ஆடு மாடு ஒட்டகம் இவைகளை பற்றி பேசணும்னு சொன்னா அதற்கு ரொம்ப அறிவார்ந்த ஒரு பதிலை இன்னைக்கு நவீன அறிவியல் பெற்றுக்கொள்கிறது. என்னன்னு சொன்னா, பொதுவாக நம்ம வீட்டில் பெண்களுக்கு குழந்தை பிறந்துருச்சு, தாய்ப்பால் ஊற ஆரம்பிச்சிடும். அந்த பால் அதிகபட்சம் அந்த குழந்தை குடிக்கிற அளவுக்கு தான் பால் ஊறும். அதிகபட்சம் இன்னொரு குழந்தைக்கு கொடுக்கலாம், அதுக்கு மேலே அந்த பாலை கொடுக்க முடியாது. இன்னைக்கு நம்முடைய பெண்களுக்கு அதுவே பிரச்சனையா இருக்கு, ஒரு குழந்தைக்கு கூட பால் கொடுக்க முடியல, பால் ஊறுவதற்கான மருந்துகள் மாத்திரைகள் சாப்பிட்றாங்க. மனிதர்களுடைய நிலை இதுதான். இதே தான் சிங்கம் புலிகளுக்கும். சிங்கம் புலிலாம் இருக்குல்ல, மிருகங்கள் எந்த பால் நம்ம குடிக்க மாட்டோமோ இந்த மாதிரியான காட்டு விலங்குகளுக்கும் மனிதர்களை போலத்தான் அந்த குட்டிக்கு மட்டும்தான் பால் கொடுக்கிற மாதிரி பால் ஊறும்.
அதுக்கு மேல ஊறாது. ஆனா நம்ம பார்க்கின்ற அன்ஆம்னு சொல்றோம் இல்லையா, ஆடு மாடு ஒட்டகம், இவைகளுக்கான பால் என்பது அல்லாஹ் தஆலா அபரிதமாக வழக்கு கொடுக்கிறான். அதாவது ஒரு மாடு கன்று குட்டி போட்டுருச்சுன்னா அந்த கண்ணு குட்டிக்கு தேவையான பால் மட்டும் அந்த மாட்டுக்கு சுரக்காது. கிட்டத்தட்ட அது போன்று இருபது மடங்குக்கும் அதிகமாக பால் சுரக்கிறது. இந்த ப்ராசஸ், பால் அதிகமாக சுரக்குதுன்னு சொல்றியா, இந்த ப்ராசஸ் மனிதர்களுக்கும் கிடையாது, வேற மிருகங்களுக்கும் கிடையாது. அல்லாஹ் தஆலா சொல்றான், ஆடு மாடு ஒட்டகத்துல உங்களுக்கு படிப்பினை இருக்கிறது, அதிலிருந்து உங்களுக்கு நாம பாலை குடிப்பாட்டுகிறோம்னு சொல்றான் இல்லையா. அல்லாஹ் சொல்ல வருது என்னன்னு சொன்னா, இந்த ஆடு மாடு ஒட்டகத்துடைய பாலுடைய சுரப்பு என்பது அதனுடைய குட்டிக்கு மட்டும் நான் சுரக்க வைக்கிறது இல்லப்பா, நீயும் குடிக்கணும், உனக்கும் பலன் பெறணும் என்பதற்காக வேண்டி கிட்டத்தட்ட எந்த ஜீவராசிகளுக்கும் இல்லாத அளவிற்கு இருபது மடங்கு அதிகமாக நம்ம பாலை சுரக்க செய்கிறோம். செய்தி புரியுதா? இப்ப நம்ம விட்டு பெண்களுக்கு குழந்தை பிறந்திருக்குன்னு வைங்களேன், தான் தன்னுடைய மகளுக்கு மட்டும்தான் குழந்தை கொடுக்க முடியும். ஊ தெருவில் இருக்கக்கூடிய இருபது பிள்ளைக்கு பால் கொடுக்க சொன்னா அவங்களால கொடுக்க முடியாது, பால் சுரக்காது. ஆனா மாடு அப்படி இல்லை, கண்ணுக்குட்டிக்கு பால் கொடுக்கிறது போக அது போன்று இருபது மடங்கு அதிகமாக இன்னும் சில பசுக்களுக்கு இருக்கிறது, சில எருமை மாடுகளுக்கெல்லாம் முப்பது மடங்கு முப்பத்தஞ்சு மடங்கு வரைக்கும் பால் அதிகமாக சுரக்கும். அல்லாஹு தஆலா இந்த கால்நடைகளுக்கு மட்டும் இப்படி ஒரு அமைப்பை ஏற்படுத்தி இருக்கிறான். காரணம், அந்த கன்றுகளுக்கு குட்டிகளுக்கு மட்டும் அல்லாஹு தஆலா பால் சுரக்க வைப்பதில்லை, மனித சமுதாயம் பயன்பெற வேண்டும், மனிதர்களுக்கு குடிப்பாட்ட வைக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி அல்லாஹு தஆலா அந்த குறிப்பிட்ட சில கால்நடைகளுக்கு மட்டும் அதிகமாக பாலை சுரக்க செய்கிறான் என்பதாக திருமறையில சொல்லி காட்டுகிறான். இன்றைக்கு நவீன விஞ்ஞானம், நவீன அறிவியல் அதை ஏற்றுக்கொள்கிறது. கண்ணியமான சகோதர பெருமக்களே, இப்படி குர்ஆன் முழுக்க நம்ம ஆய்வு செய்தோம் என்றால் நம்மளால கற்பனை செய்ய முடியாத அளவிற்கு அவ்வளவு புதையல்கள், அறிவு செய்திகள் குர்ஆனில காண கிடைக்கிறது, கொட்டி கிடைக்கிறது. குர்ஆனை நம்ம ஆய்வு செய்யணும். ஏதோ குர்ஆன்ல ஓதணும், நன்மைகள் கிடைச்சது, தொழுகையில ஓதப்பட்டது, ரமதான்ல நம்ம இது கத்தம் முடித்தோம், ரெண்டு கத்தம் முடித்தோம், மூன்று கத்தம் முடித்தோம் என்பதாக நம்ம கடந்து போகாம குர்ஆனை ஆய்வு செய்யணும், குர்ஆனுடைய மொழிபெயர்ப்புகளை படிக்கணும், குர்ஆன் நமக்கு வழிகாட்ட வேண்டும் என்ற நோக்கத்துல குர்ஆனை நம்ம அணுக வேண்டும். அல்லாஹு தாலா அந்த அடிப்படையில குர்ஆனை அணுகுவதற்கு மூலமாக குர்ஆனுடைய கல்வியை முழுமையாக பெறக்கூடிய நல்ல தௌஃபீக்கை வல்ல இறைவன் நம் அனைவருக்கும் தந்து நல்ல புரிவானாக. வாஹிரது அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.